Hi, Jesus. You're so beautiful. Jesus, when you coming back? We need you.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மரண தருவாயிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட சிறுவனின் காணொளி ஒன்று இணையத்தில் வெளியாகி அனைவரின் கண்களை கலங்க செய்துள்ளது. மேலே நாட்டில் ஒரு சிறுவன் ஒரு வருடத்திற்கு முன்பு தன் தந்தையை இழந்தான். தன் தந்தையை இழந்த சிறுவன் தந்தையின் ஏக்கத்தாலே இப்பொழுது நோய்வாய்ப்பட்டு தீவிர மருத்துவ சிகிச்சை பெற்று மருத்துவர் கண்காணிப்பில் இருந்து வருகிறான். அவன் சுயநினைவு இல்லாமல் பேசும் வார்த்தைகள் மிகவும் வைரலாகி வருகிறது. ஏசப்பா, நீங்க ரொம்ப நல்லவர், அழகாக இருக்கீங்க, நீங்க சீக்கிரம் வாங்க, எங்களுக்கு நீங்க மிகவும் தேவை. எனக்கு
God is so pretty. He has fire eyes. Okay. God is so pretty. He has fire eyes. Okay.
அந்த சிறுவன் தன் தந்தை பரலோகத்தில் இருப்பதாக, அங்கே நிறைய பூக்கள் பட்டாம்பூச்சிகள் இருப்பதாகவும் கூறுகிறார். ஆண்டவர் மிகவும் சாஃப்டானவர், நெருப்பு போல அவர் கண்கள் இருக்கிறது. அவர் எல்லாரையும் காப்பாற்றுவார். எனக்கு பரலோகம் தெரிகிறது, என் அப்பா அங்கே இருக்கிறார். அப்பா, நீங்க என்ன கட்டி அணைத்துக் கொள்ளுங்க, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுகிறேன். நான் இயேசுவின் சுவிசேஷத்தை பரப்ப வேண்டும் என்று அழுது கொண்டே கூறுகிறான் அந்த சிறுவன். அந்த சிறுவனை பார்க்கும்போது அனைவரையும் மனதையும் கலங்கச் செய்கிறது. மரண தருவாயில் உள்ள இந்த சிறுவனின் காணொளி தற்பொழுது மிகவும் வைரலாகி வருகிறது.
Give me a hug, please. I want to spread the gospel more. Hi, Jesus. You're so beautiful. Jesus, when you coming back? We need you. Give me a hug, please. I want to spread the gospel more.
இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.